ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு புத்தம் புது வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் இருந்து நமக்கு களியங்காடு, களியங்காடுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆலம்பாறை, ஆலம்பாறை வந்தீங்கன்னா ஆலம்பாறையில் நமக்கு ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேண்டு போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், அதாவது பொன் ஜெஸ்லி ஹாஸ்பிட்டல் இருக்குது, பொன் ஜெஸ்லி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் எல்லாமே, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், சியோன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு பக்கத்தில் நம்ம அந்த ஏரியா வீட்டு பக்கத்தில் இருக்குதுங்க. நமக்கு இந்த வீடோட ஸ்பெஷல் என்னெல்லாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. டிடிசிபி அப்ரூவ்ட் லேண்டுங்க. நமக்கு வீட்டோட முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று அடி தார் சாலை வசதியோட நமக்கு இது வந்து ஏரியா நமக்கு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு நமக்கு வந்து மொத்தம் நாலு சென்ட் அளவு பார்த்தீங்கன்னா நாலு சென்டில் நமக்கு ரெண்டு கார் விடுறது மாதிரி, ரெண்டு கார் பார்க்கிங் பண்ணுற மாதிரி, ஒரு லக்ஸுரி காரும் ஒரு சின்ன கார் மாருதி எயிட் ஹண்ட்ரடோ சாண்ட்ரோவோ அப்படி ஒரு சின்ன கார் விடுறது மாதிரியும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, கரண்ட்ல இருந்து உங்களுக்கு போர்வெல் கனெக்ஷன் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. குடிநீர், அதாவது நமக்கு இந்த ஏரியாவில் பஞ்சாயத்து குடிநீர், நமக்கு டேம்லேருந்து வர்ற தண்ணி குடிக்கிற குடிக்கிற தண்ணி வர கனெக்ஷன்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டோட கம்ப்ளீட்டு ஃபுல் முழுக்க முழுக்க டீ குட்டு, அதாவது தேக்கு மரத்திலான தே மர ஜன்னல்கள், அதாவது கதவுகள், ஜன்னல்கள், நிலைகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக நமக்கு இந்த வீட்டுக்கு நாலு சென்டில் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம என்னென்ன ரூமில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஹால் பார்க்குறீங்க, நமக்கு ஒரு பிரம்மாண்டமான ஹால் தான். அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு பதினாலுக்கு பதினாறுங்கிற கணக்கில் ஒரு ஹால் இருக்குது. மொத்தம் நமக்கு இந்த வீட்டுக்கு மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூமே நமக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூமோட தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, எல்லா டோர்ஸுமே நமக்கு பாலிஷ் தான் பண்ணியிருக்காங்க, பெயிண்டிங் பண்ணல. அதாவது சிலவங்க பாலிஷ் பண்ணியிருந்தாங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு, அது என்ன மரம் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை தான் நம்ம இந்த வீட்டுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் கொடுக்கல, ஜன்னலுக்கெல்லாம் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. மற்றபடி டோர்ஸுக்கு எல்லாமே அவங்க பாலிஷ் தான் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு கிங் சைஸ், அதாவது இது மாஸ்டர் பெட்ரூமு, நம்ம கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூமோட ரூமை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அதோட சேர்ந்து அட்டாச் பாத்ரூம் பார்க்குறோம். கிங் சைஸ் கட்டில் நமக்கு அந்த வீட்டு நம்ம அந்த ரூமுக்குள்ளெல்லாம் போடலாங்க. நல்ல சூப்பரான ஏரியா. நமக்கு ஏரியா அதிகமாக இருக்கிறனால நமக்கு புழங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன டைனிங் ரூம் கொடுத்துருக்க, டைனிங் ரூம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு வாஷ் பேஷனும் செட் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப தெளிவாக அருமையாக பக்காவாக ஒரு இன்ஜினியரிங் பிளானோட சூப்பராக அந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, கபோர்டு ஒர்க்கில் அந்த க பேப்பர் வர அவங்க வந்து ரிமூவ் பண்ணலை. பார்க்குறீங்க, பின் சைடில் நமக்கு பின் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகுது. அந்த ரோடு வந்து நமக்கு வந்து பொன்ஜெஸ்லி காலேஜ்லேருந்து வர்ற கனெக்ட் ஆகி வர்ற ரோடு. இது நேரே பார்த்தீங்கன்னா இது நிறைய ஊர்களுக்கு கனெக்ட் ஆகிற ரோடு தான். இந்த ரோட்டுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு பேச்சிப்பாறை டேம்லேருந்து வர்ற கால்வாய், அதாவது பார்த்தீங்கன்னா பாசனத்துக்காக வரக்கூடிய கால்வாய், நல்ல சுத்தமான குடிநீர் வரக்கூடிய கால்வாய் தான். நமக்கு தண்ணி வந்து இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் தண்ணியை பற்றி எந்த கவலையும் வேண்டாம். டேம்லேருந்து தண்ணி வர்றதுனால உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு குறவாக இருக்குமா அப்படின்லாம் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். நமக்கு போர்வெல் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நமக்கு தண்ணி சப்ளை இந்த ஏரியாவில் இருக்கிற ஏரியா. அதனால் மலை பக்கத்தில் இருக்க பாறை இருக்குமா அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரிலாம் இங்கே ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. ரொம்ப தள்ளி தான் மலை இருக்குது. ஆனால் நம்ம இயற்கையை நம்ம அழகாக நம்ம அனுபவிக்கலாம். இது மேலே இருக்கிற நமக்கு செகண்ட் ரூம், அதாவது செகண்ட் பெட்ரூம் இருக்குது. டோட்டலாக த்ரீ பிஹெச்கே, அதாவது மூணு பெட்ரூமு ஹாலு கிச்சன் இது கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுக்கு. மொத்தத்தில் எல்லா எல்லா ரூம்ஸுக்குமே நமக்கு வந்து அட்டாச் இருக்கிறதுனால எல்லாமே வெஸ்டர்ன் டாய்லெட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பேஸான ஏரியா தான். கிச்சன் பாத்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேஸான ஏரியாவாக தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, ஹாலே நமக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள ஹாலே கொடுத்துருக்காங்க. ஒரு சோஃபா எல்லாம் போட்டு நமக்கு ஒரு டிவியெல்லாம் வச்சு நமக்கு என்டர்டெயின் பண்ணி சூப்பராக அருமையான ஒரு இடம். இது செகண்ட் ரூம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாவது பெட்ரூம். எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. நல்ல லைட்டிங்லாம் கொடுத்து அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப கொச்ச கொச்சன்னு பண்ணாமல் டீசெண்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டு பார்க்குறீங்க, இது மூணாவது ரூமோட பாத்ரூம் பார்க்குறீங்க. அப்படி நமக்கு வெளியில் வந்தாச்சுன்னா நமக்கு வந்து ஹால், அதாவது நமக்கு பால்கனி பால்கனி சூப்பராக கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த வீட்டுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிறதுனால, பிளானிங் அப்ரூவ்டும் இருக்கிறதுனால கம்ப்ளீட்டாக நமக்கு லோனு, அதாவது எனக்கு லோன் எனக்கு ஃபுல்லாக வேணும் அப்படின்னு எடுத்தாலுமே இதுக்கு கொடுப்பாங்க. நம்ம சேலரியை ஃபேஸ் பண்ணி அழகாக கொடு கொடுப்பாங்க. வீடு எவ்வளோ பில்டிங் எழும்பிட்டு இருக்குன்னு பாருங்க. ஆல்ரெடி நல்ல பிக்கப்பான ஏரியாங்க. எனுமை தான் பிக்கப் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி ரொம்ப ரொம்ப பிக்கப்பான ஏரியா தான் இந்த ஏரியா. டிடிசிபி அப்ரூவல் லேண்டு உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு அருமையாக ஒரு வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இதோட விலை பாருங்கள், நமக்கு ஒரு நியாயமான விலையில் நமக்கு முடிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு தரவோடு போட்டு அதுக்கு மேலே ஒரு ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. கூலர் பெயிண்ட்டுமாங்க. அது வந்து நமக்கு வந்து சூடு ரொம்ப ஹீட் ரொம்ப நமக்கு கீழே தெரியாது. ஆனால் இந்த ஏரியாவை பொறுத்தளவு ஹீட்டுக்கு பேச்சு இடம் கிடையாதுங்க. அவ்வளோ அழகாக காத்தோட்டமான ஒரு சூப்பரான ஒரு ஏரியா, அடிப்பொலியான ஒரு ஏரியா தான் நம்ம இன்றைக்கி இந்த வீட்டை நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். இதோட மொத்த விலை இவங்க சொல்கிறது ஒரு ஒன் சி, அதாவது ஒரு கோடி கேட்குறாங்க. இதிலிருந்து நம்ம குறைச்சி பேசலாம். கன்ஃபார்மாக நமக்கு வந்து குறைச்சி பேசலாம். ஏன்னா நம்மள்ட்ட ஒரு ரேட்டு சொல்லியிருக்காங்க, அந்த ரேட்டு வர நமக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன் ஒரு கோடி அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.